வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். களுத்துறையில் அதிகளவிலான டெங்கு நோயாளர்கள் பதிவு. வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் பட்டப்படிப்பை தொடர மாணவர்களுக்கு உதவித்தொகை. குறைக்கப்படும் பேருந்து கட்டணம். காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல். ஹமாஸ் ஏற்க வேண்டும் என ட்ரம்ப் அறிவிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். களுத்துறை மாவட்டத்தில் அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக களுத்துறை மாவட்ட தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் களுத்துறை மாவட்டத்திற்குட்பட்ட பதிமூன்று சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் இருந்து ஆயிரத்து நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவற்றில் பாடந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து இருநூற்றி நாற்பத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அத்துடன் வாதுவை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து நூற்றி நாற்பத்தி ஒரு டெங்கு நோயாளர்களும், பண்டாரகமை சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவிலிருந்து நூற்றி பதினைந்து டெங்கு நோயாளர்களும் பதிவாகியுள்ளனர். எனவே பொதுமக்கள் அனைவரும் தங்களது வீடு மற்றும் சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருக்குமாறு களுத்துறை மாவட்ட தொற்று நோயியல் பிரிவு தெரிவித்துள்ளது. நுவரெலியா மாவட்டம் உட்பட பல்வேறு மாவட்டங்களில் ஈதுகாவும் தேசிய மக்கள் சக்தியும் புரிந்துணர்வின் அடிப்படையில் உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைத்துள்ளன. குறிப்பாக ஈதோகா அதிகமான உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட சபைகளில் ஈதோகாவும் தேசிய மக்கள் சக்தி அதிகமான உறுப்பினர்களை பெற்றுக்கொண்ட இடங்களில் தேசிய மக்கள் சக்தியும் ஆட்சி அமைக்கும் என்ற அடிப்படையில் இந்த புரிந்துணர்வு எட்டப்பட்டது. குறிப்பாக நுவரெலியா மாநகர சபை, வலப்பனை, அங்குராகெத்த, தலவாக்கலை, ஹட்டன், டிகோயா நகர சபை, கொத்மலை ஆகிய இடங்களில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைப்பதாகவும், நுவரெலியா பிரதேச சபை, கொட்டகலை பிரதேச சபை, அக்ரபத்ன பிரதேச சபை, நோர்வுட் பிரதேச சபை ஆகிய இடங்களில் ஈதோகா ஆட்சி அமைப்பதாகவும் புரிந்துணர்வு எட்டப்பட்டது. இந்த நிலையில் நோர்வுட் பிரதேச சபையின் ஈதோகா அதிக ஆசனங்களை பெற்றிருந்தும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் ஏனைய தரப்புடன் இணைந்து ஆட்சி அமைத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. நோர்வுட் பிரதேச சபையில் போட்டியிட்ட ஏனைய கட்சிகளை விட அதிகமான வாக்குகளை பெற்று இதொகா முதலிடத்தை பெற்றதனால் மக்கள் ஆணையை தேசிய மக்கள் சக்தி மதிப்பாகவும் மக்கள் ஆணையை நிலைநாட்டுவதற்காக தேவையான நடவடிக்கையை மேற்கொள்வதற்காகவும் இக்கலந்துரையாடலின் போது இதொகா தலைவர் செந்தில் தொண்டமானிடம் தெரிவித்துள்ளனர். மேலும் விரைவில் நோர்வுட் பிரதேச சபையில் இதொகா ஆட்சி அமைக்கும் என்றும் இதொகா தலைவர் செந்தில் தொண்டமான் தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை தொடர்ந்து உதவித்தொகை வழங்குவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையின்படி நாகரிக குடிமகனை மேம்பட்ட மனித வளத்தை உருவாக்கும் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக உயர்தர பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கு உயர் சர்வதேச தரவரிசையில் உள்ள வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் முதல் பட்டப்படிப்பை தொடர உதவித்தொகை வழங்க திட்டத்தை செயற்படுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் சர்வதேச பல்கலைக்கழக தரவரிசை குறியீடுகள் முதல் ஐநூறு இடங்களுக்குள் இருக்கும் மற்றும் ஆங்கிலத்தில் கற்பிக்கப்படும் வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களில் இருந்து அதிகபட்சமாக நான்கு ஆண்டுகளுக்கு பட்டப்படிப்புகளை நிறைவு செய்ய உதவித்தொகை வழங்க முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த திட்டம் ஐந்தாண்டின் திட்டத்தின் கீழ் இருநூறு மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்க திட்டமிட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு அதன் முதல் கட்டத்தின் கீழ் இருபது முதல் ஐம்பது மாணவர்களை தேர்ந்தெடுக்க எதிர்பார்க்கப்படுகின்றது. காபோத உயர்தர பரீட்சையின் முக்கிய பாடப்பிரிவுகளில் அதிகம் செட் மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு இதற்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். மேலும் அந்த விண்ணப்பங்களில் இருந்து பொருத்தமான மாணவர்களை தேர்ந்தெடுப்பது பல்கலைக்கழக பேராசிரியர்கள் மற்றும் விரிவுரையாளர்களை கொண்ட நிபுணர் நேர்காணல் குழுவால் செய்யப்படும். அதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் என்ற முறையில் பிரதமர் முன்மொழியப்பட்ட உதவித்தொகை திட்டத்தை செயல்படுத்த சமர்ப்பித்த முன்மொழிவை அமைச்சரவை அங்கீகரித்துள்ளது. எதிர்வரும் நான்காம் தேதி முதல் அமுலாகும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வருடாந்த பேருந்து பயண கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி பேருந்து பயண கட்டணம் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஐந்து சதவீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் புதிய பேருந்து கட்டண திருத்தத்திற்கு அமைய ஆரம்ப பேருந்து பயண கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வருடாந்த கட்டண திருத்தத்திற்கு அமைய இரண்டு தசம் ஐந்து சதவீதத்தால் பேருந்து பயண கட்டணம் திருத்தப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் நேற்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாவிலிருந்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக அதிகரித்துள்ளமையினால் பூஜ்ஜியம் தசம் ஐந்து ஐந்து சதவீதத்தால் மாத்திரம் பேருந்து பயண கட்டணம் குறைக்கப்பட்டுள்ளது. இதற்கு போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சரின் அனுமதி வழங்கப்பட்டதாக போக்குவரத்து ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி ஆரம்ப பேருந்து பயண கட்டணமாக இருபத்தி ஏழு ரூபாய் அறவிடப்பட்டுள்ளது.
அடுத்து வருவன உலக செய்திகள். இந்தியாவின் தெலுங்கானா மாநில தலைநகர் ஹைதராபாத் அருகே அமைந்துள்ள பாஷமைலாரம் தொழிற்சாலை பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவ நிறுவனமான சிகாச்சி இன்ஸ்டிடியூட் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் திங்கட்கிழமை காலை ஏற்பட்ட பயங்கர வெடிப்பில் குறைந்தது முப்பத்தி ஆறு தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர் என அதிகாரப்பூர்வமாக தகவல்கள் தெரிய வந்துள்ளன. இந்த வெடிப்பு ஆலையின் உலை பகுதியில் ஏற்பட்டது என கூறப்படுகின்றது. மேலும் வெடிப்பிற்கு பின்னர் உலை இடிந்து விழுந்ததால் பல தொழிலாளர்கள் அதன் கீழ் சிக்கிக் கொண்டனர் என தெரிய வந்துள்ளது. நேற்று மீட்பு மற்றும் தேடுதல் பணிகள் தொடரும் நிலையில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. இந்திய தெலுங்கானா மாநில முதல்வர் ஏ ரேவந்த் ரெட்டி சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் பார்வையிட்டார். அவருடன் பல உயர்நிலை அமைச்சர்களும் சுகாதார தொழிலாளர்கள் மற்றும் தொழில்துறை அமைச்சர்களும் இணைந்திருந்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. மரணமடைந்த தொழிலாளர்களின் குடும்பங்களுக்கு இந்திய மதிப்பில் ஒரு கோடி இழப்பீடு மற்றும் காயமடைந்தவர்களுக்கு பத்து லட்சம் நிவாரணம் வழங்கப்பட்டது என தெலுங்கானா முதல்வர் அறிவித்துள்ளார். உடனடி நிவாரணமாக தலா ஒரு லட்சம் மற்றும் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் உஸ்மானியா அரசு மருத்துவமனையில் தடவியல் நிபுணர்கள் குழுவும் அனுப்பப்பட்டுள்ள நிலையில் டி என் ஏ மாதிரிகள் மூலம் உடல்களின் அடையாளம் காண்பது மேற்கொள்ளப்படுகின்றது. இதுவரை பதினைந்து உடல்களின் பிரேத பரிசோதனை செய்யப்பட்ட நிலையில் நான்கு பேரின் உடல்தான் அடையாளம் காணப்பட்டுள்ளது எனவும் வெடிப்பு மிகவும் முக்கிய உற்பத்தி கட்டமைப்பை பாதித்துள்ளதுடன் ஆலையின் மருந்து உற்பத்தி நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது என நிறுவனம் அறிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. காசாவில் அறுபது நாள் போர் நிறுத்தத்தை இறுதி செய்வதற்கு தேவையான நிபந்தனைகளுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். மேலும் இந்த திட்டத்தை ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். காசா முழுவதும் இஸ்ரேலின் படைகள் நூற்றி ஒன்பது பாலஸ்தீனியர்களை கொன்றுள்ளனர். இதில் இருபத்தி எட்டு பேர் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற காசா மனிதாபிமான அறக்கட்டளை தளங்களில் உணவு பொட்டலங்களுக்காக காத்திருந்த போது சுட்டுக் கொல்லப்பட்டனர். வடக்கு காசாவில் உள்ள மிகப்பெரிய மருத்துவ மையமான அல் ஷிஃபாவின் அதிகாரிகள் இஸ்ரேலின் முற்றுகையின் மத்தியில் மருத்துவமனையின் எரிபொருள் தீர்ந்து போனதால் நூற்றுக்கணக்கான நோயாளிகள் மரணத்தை எதிர்கொண்டுள்ளனர் என்று கூறியுள்ளனர். காசா மீதான இஸ்ரேலின் போரில் குறைந்தது ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூற்றி நாற்பத்தி ஏழு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஒரு லட்சத்து முப்பத்தி நான்காயிரத்து நூற்றி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது இஸ்ரேலில் ஆயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டதாகவும் இருநூறுக்கும் மேற்பட்டோர் சிறைப்பிடிக்கப்பட்டதாகவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி.
போட்டிகள் கொண்ட ஒரு நாள் சர்வதேச தொடரின் முதல் ஆட்டம் புதன்கிழமை கொழும்பில் உள்ள ஆர் பிரேமதாசா மைதானத்தில் நடைபெறவுள்ளது. டைகர்ஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை ஒன்றிற்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் வென்றுள்ள இலங்கை ஐம்பது ஓவர் கிரிக்கெட்டிலும் தனது சிறப்பான ஃபார்மை தொடரும் என்று நம்புகின்றது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலிருந்து இந்திய, மேற்கிந்திய தீவுகள், நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியாவிற்கு எதிராக சொந்த மண்ணில் ஒரு நாள் தொடர் வெற்றியை இலங்கை பதிவு செய்துள்ளது. இந்த காலகட்டத்தில் கியூசிக்கு எதிராக மட்டுமே ஒரு நாள் தொடர் தோல்வியை சந்தித்துள்ளது. மறுபுறம் வங்கதேசம் ஐம்பது ஓவர் கிரிக்கெட்டில் தொடர்ச்சியாக ஆறு போட்டிகளில் தோல்வி அடைந்து வருகின்றது. கடந்த ஆண்டு நவம்பரில் ஷார்ஜாவில் ஆப்கானிஸ்தானின் அறுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தியிருந்தது. ஒரு நாள் போட்டியில் கூட வெற்றி பெறவில்லை. இருப்பினும் டைகர் அணி கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் இலங்கைக்கு எதிரான ஒரு நாள் தொடரை வென்றது என்ற உண்மையிலிருந்து உத்வேகம் பெறும். ஐம்பது ஓவர் அணியின் பொறுப்பை நஜ்முல் ஹுசைன் சாண்டோவிடம் இருந்து ஏற்றுக்கொண்ட புதிதாக நியமிக்கப்பட்ட கேப்டன் மெஹ்டி ஹசன் மிராசின் கீழ் வங்கதேசம் புதிய பக்கத்தை திருப்பும் நம்பிக்கையுடன் இருக்கும். இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.